மூங்கில் மரம் பாம்பு இயற்கையின் அரிய வரப்பிரசாதமாகும். இது கரும்பு குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு புல்வகை தாவரமாகும். வேகமாக வளரக்கூடிய மூங்கில் மரம் உலகம் முழுவதும் பரவலாக காணப்படுகின்றது. குறிப்பாக ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா போன்ற வெப்பமண்டல பகுதிகளில் அதிகமாக காணப்படுகிறது. மூங்கில் மரத்தின் பல்வேறு வகைகள் உள்ளன, மேலும் அவை பல்வேறு பயன்களுக்கு பயன்படுகின்றன. இதன் வேர்கள் நிலத்தை உறுதிப்படுத்த உதவுகின்றன, மழைநீர் நிலத்துக்குள் சென்று கொள்ள உதவுகின்றன மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் தன்மை கொண்டவை. மூங்கில் மரம் கட்டடக்கோலங்கள், மேஜை, நாற்காலிகள், கருவிகள், கலைப்பொருள்கள் மற்றும் காகிதம் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படுகிறது. மேலும் மூங்கில் மரம் உணவாகவும் பயன்படுகிறது. குறிப்பாக மூங்கில் மூங்கிலின் மொட்டுகள் பாம்பு ஷூட்ஸ் சமைத்து உணவாக பயன்படுத்தப்படுகின்றன. இது சத்துமிக்க உணவாக கருதப்படுகிறது.
对，你手也太巧了。这竹是雕这竹编的不漏水吗？
மூங்கில் மரத்தின் மருத்துவ பயன்களும் சிறப்பாக உள்ளன.
哇哇，真 不漏哎！
குறிப்பாக அதன் வெளிப்புற ஓடு சில வைத்திய குணங்களை கொண்டுள்ளது.
这扇子是没做好的吧？打开，这。
இயற்கையின்.